ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sameeha's Kitchen. இன்றைக்கி நம்மளோட sameehas kitchenல ஒரு சூப்பரான tasty யான chicken pulao ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த புலாவ் நீங்கள் ஒரு தடவை செஞ்சாலே பிரியாணி செய்கிறதே மறந்துடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த புலாவோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் ஒரு தடவை செய்யும்போது நெக்ஸ்ட் டைம் இந்த புலாவ் எப்போ செய்யலாம்னு சொல்லி தான் யோசிப்பீங்க. ஸோ இப்போ இந்த சிம்பிள் அண்ட் tasty யான சிக்கன் புலாவை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த chicken pulao செய்கிறதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு டீஸ்பூன் முழு மல்லி சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் பட்டை, மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் இது கூட ஒரு ஜாவித்ரி சேர்த்துக்கோங்க. ஜாவித்ரிங்கிறது ஜாதிக்காயிலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பூ. ஸோ இந்த ஜாவித்ரி வந்து என்கிட்ட நொறுங்கலாக இருந்ததால் நான் அந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட ஜாவித்ரி முழுசாக இருந்துச்சுன்னா ஒரு பூ வந்து நீங்கள் அப்படியே சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதில் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் ஜாதிக்காய் சேர்த்துக்கலாம். ஜாதிக்காய் ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, அப்புறம் ஃப்ளேவர் வந்து ரொம்ப ஹெவி ஆகிடும். அப்புறம் இதில் ரெண்டு பே லீஃப், ஒரு அன்னாசி பூ சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் ஒரு பிளாக் கார்டமாம், இது வந்து கருப்பு ஏலக்கான்னு சொல்லுவாங்க, சூப்பர் மார்க்கெட்ஸ்லாம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த ஏலக்காய் வந்து நம்ம ஒன்று சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே புலாவுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கக்கூடியது. ஸோ எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையும் நான் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப பட்டு போல் ஃபைன் பவுடரெல்லாம் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இது நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும். அப்புறம் இந்த chicken pulao செய்கிறதுக்கு ஒரு சில ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே நம்ம முழுசாக அப்படியே சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ரெண்டு பே லீஃப், ரெண்டு பீஸ் பட்டை, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, அப்புறம் ஒரு கருப்பு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் ஜாகி சீரா சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ஜாகி சீரா வந்து பார்க்குறதுக்கு சீரகம் மாதிரியே இருக்கும், ஆனால் சீரகம் கிடையாது. சீரகத்தை விட இது கொஞ்சம் சின்னதாகவும் கொஞ்சம் நீளமாகவும் இருக்கும். இதுவுமே rice க்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த chicken pulao செய்கிறதுக்கு நான் அரை கப் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட மூணு பச்சை மிளகாயை மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம தான் அரைச்சிருக்கேன். ஸோ தண்ணி எதுவும் சேர்க்காததால் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தான் இந்த மிளகா வந்து அரைஞ்சி வரும். ஸோ இந்த மிளகாய் இதில் சேர்த்துட்டு இது கூட நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து மசாலா அரைச்சி வச்சுருந்தோம். ஸோ அந்த மசாலா எல்லாத்தையும் இந்த தயிரில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம புலாவ் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஹாஃப் கேஜி rice இல் தான் அந்த புலாவ் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பேன் சூடு பண்ணிவிட்டு, பேன் சூடானதும் இதில் சிக்ஸ் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சத ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு அந்த ஸ்பைசஸ் பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன் நீல வாக்கில். ஸோ இந்த வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். பிரியாணி செய்கிறதுக்கு வெங்காயம் வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கி விடுவோம். இந்த புலாவுக்கு அந்த மாதிரி ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கி விடணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஜஸ்ட்டு வெங்காயம் நல்லா வதங்கினாலே போதும். ஸோ வெங்காயம் இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கினதும் இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா முக்கால் கிலோ சிக்கன் நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த சிக்கனை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ அந்த சிக்கனோட கலர் வந்து கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வெங்காயம் இஞ்சி பூண்டோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ சிக்கனோட கலர் இந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆனதும் இந்த சிக்கன் வேக வைக்கிறதுக்காக இதில் நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த புலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பை வந்து இந்த சிக்கன் வேக வைக்கும் போதே சேர்த்துக்கோங்க. இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ஸோ தக்காளி பழம் நல்ல பெரிய தக்காளி பழங்கிறதால நான் ஒன்று சேர்த்துருக்கேன். சின்ன தக்காளி பழமாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன்லேருந்து தண்ணி விடும் அப்படிங்கிறதுக்காக நான் சிக்கன் குக் பண்ணுறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் தான் வந்து சேர்த்துருந்தேன். ஸோ இப்போ இதை வந்து இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது. ஸோ தக்காளி பழம்லாம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்ததும் இதில் வந்து நம்ம தயிரில் பச்சை மிளகா மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கலருக்காக ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் மூணு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த புலாவில் நம்ம சில்லி பவுடர்லாம் சேர்க்க போகிறதில்ல, ஜஸ்ட் அந்த பச்சை மிளகாயோட காரம் தான் இருக்கணும். மல்லி புதினாலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதை மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். ஸோ அதாவது அந்த சிக்கன் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நல்லா குக் ஆகணும். ஸோ அது வரைக்கும் இது நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ சிக்கன் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நல்லா குக் ஆகிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம rice குக் பண்ணும்போது தம் போடுறப்போ சிக்கன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்லா குக் ஆகிடும். இப்போது இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம rice வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் தான் நான் புலாவ் செய்ய போகிறேன் அப்படிங்கிறதால ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றரை கப் தண்ணி மெஷர் பண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி வச்சுட்டு அந்த தண்ணி ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த புலாவ் செய்கிறதுக்கு நான் பாஸ்மதி ரைஸை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஊற வைக்கும்போது rice சீக்கிரமாக குக் ஆகிடும், நல்லா லென்த்தியாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை இதில் சேர்த்துட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஸோ இதை கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதை மூடி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ணும்போது அந்த rice தண்ணி ரெண்டோட லெவலுமே நல்லா ஈவனாக வந்திருக்கும். இப்போ நான் ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஸோ பாருங்கள், rice தண்ணி ரெண்டோட லெவலுமே நல்ல ஈவனாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்ததும் இதை ஒரு வாட்டி மெதுவாக நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் இதை மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் நம்ம குக் பண்ணிக்கலாம். அப்புறம் ரைஸை வந்து ஓவர் மிக்ஸ் பண்ணக்கூடாது, உடஞ்சி போயிடும். ஸோ மெதுவாகவே இதை கிளறி விட்டுக்கோங்க. ஸோ rice வந்து இந்த மாதிரி நல்லா லெவல் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா ரைஸில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே நல்லா ரெடியூஸ் ஆகிடுச்சு. ஸோ இதை மறுபடியும் மெதுவாக ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு நம்ம அந்த ரைஸை தம் போட்டுக்கலாம். இப்போ ஃபைனலாக இந்த ரைஸில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய் ஸ்டார்டிங்லேயே சேர்க்காம இந்த மாதிரி லாஸ்ட்டாக சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இந்த rice நல்லா மணமாகவும் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரைஸில் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதை மூடி வச்சுட்டு இப்போ இந்த ரைஸை நம்ம தம் போட்டு எடுத்துக்க போகிறோம். இந்த rice தம் போடுறதுக்கு ஒரு பழைய தோசைக்கல்லை ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஸோ தோசைக்கல் வந்து சூடானதும் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்மளோட rice பாட்டை வந்து அந்த தோசைக்கல் மேலே வச்சுடலாம். அப்புறம் பாட்டுக்கு மேலே இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெயிட் வச்சுடுங்க. இப்போது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேம்லேயே இந்த ரைஸை வந்து தம் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம rice தம் போட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுது, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த rice டுவெண்ட்டி மினிட்ஸ் தம் போட்டதுக்கு அப்புறமா ஃப்ளேம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த rice வந்து ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். ஸோ இப்போ rice வந்து நல்லா உதிரி உதிரியாக நல்லா சாஃப்டாக சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு. ஸோ அவ்வளோதான். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப tasty யான chicken pulao வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்ல கம கமன்னு வாசனையாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த chicken pulao. இந்த ரைஸில் ஸ்பைசினஸ்க்காக நம்ம ரெட் சில்லி பவுடர் இப்படி எதுவுமே சேர்க்கல, பச்சை மிளகாயோட காரம் தான் இருக்கும். அதே மாதிரி எண்ணெய் நெய் எல்லாமே ரொம்ப கம்மியான அளவில் தான் சேர்த்துருக்கோம். வெங்காயம் தக்காளி எதுவுமே அதிகமாக நமக்கு தேவைப்படவும் இல்லை. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப easy யாக செய்யக்கூடிய ஒரு chicken pulao ரெசிபி இது. இந்த புலாவுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவைப்படாது, அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ பிரியாணிக்கு பதிலாக இந்த மாதிரி சிக்கன் புலாவை கண்டிப்பாக ஒரு தடவை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த புலாவ் ரெசிபி எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.